வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான அழகான செவ்வாய், வெள்ளி மற்றும் விசேஷ நாட்களுக்கு போடக்கூடிய ஒரு ஈஸியான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோலம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை 6 அப்படிங்கிற அந்த 3 சேனலையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஈஸி கோலம் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விசேஷ நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை 6 அப்படிங்கிற 3 சேனலையும் பாருங்கள். 3 சேனல்லையும் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் தான் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் இந்த கோலம் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு கோலம், சிம்பிளான கோலங்க. என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கோலங்கள் தான் நிறைய இருக்குது. பழைய வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்குதுன்னு. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. வாசலை பார்க்குறக்கு அப்படியே லட்சணமாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Thank you for வாட்சிங்.